meezantv யின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல இரண்டு விஷயங்கள் குறித்து பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒன்று, சமல் rajapaksa செய்த ஒரு கீழ்த்தரமான ஒரு வேலை இப்போது அம்பலத்துக்கு வந்திருக்குது. அது என்ன ஏது என்பதோட 40 லட்சம் ரூபாய் ஊழலோடு சம்பந்தப்பட்டு சிறையில் இருந்த ஒருத்தருக்கு வந்து ஜனாதிபதி பொது மன்னிப்பு கொடுத்த ஒரு விஷயம் இப்போது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இந்த இரண்டு விஷயம் குறித்து தான் இன்றைய இந்த பதிவு. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமாக நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க அப்படின்னு ஒரு வினயமான ஒரு வேண்டுதலோட வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அது என்ன சமல் rajapaksa அவங்களுடைய கீழ்த்தரமான வேலை? 2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி போராட்டக்காரர்களால தனது வீடு தீக்கிரையாக்கப்பட்டதோட கூட இருந்த ஒரு களஞ்சிய சாலையும் தீக்கிரையானதுனால தனக்கு நட்டம் ஏற்பட்டதாக கூறி அரசிடமிருந்து நட்டஈடாக 15.2 மில்லியன் ரூபாய் பணம் பெறப்பட்டதாக தெரிய வந்திருக்குது. 2023ஆம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்க அரசுனால தீக்கிரையான அமைச்சர்களுடைய வீடுகளுக்கு நட்டஈடு கொடுத்த ஒரு விஷயம் ஏன் இப்போ ஒரு பூதாகரமான விஷயமாக வந்திருக்குது சமல் rajapaksa அவங்களுடைய விஷயத்துல? மஹிந்தகளை இலக்கு வச்சு தான் அரங்கோட போராட்டம் வந்தது. அப்படியாக இருந்த அவர் நட்டஈடு பெறுவதில் என்னதான் பிரச்சனை அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு கேள்வியாக இருக்கும் இல்லையா? ஆனா எங்க அண்ணா என்ன அங்க அப்படி நடந்திருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, திஸ்ஸ மகாராம் என்ற பகுதியில தான் தனது வீடு அமைந்திருப்பதாகவும் அந்த வீடை இலக்கு வச்சு தான் அரகல போராட்டக்காரர்கள் தீயூட்டினாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னதுனால அந்த வீட்டினுடைய நட்டஈடாக அவர் சொல்லுகின்ற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 14.8 மில்லியன் ரூபாய் ஏதோ சொல்லப்பட்டதுனால பொது நிர்வாக அமைச்சு அன்னைக்கு என்ன பண்ணிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்களுடைய அந்த நிர்வாக அலகுக்குள்ள இந்த ஒரு விஷயம் செய்ய முடியாது இருக்குது அப்படின்னு சொன்னது மட்டுமல்லாமல் குறித்த அதிகாரிகளுக்கு இது சம்பந்தமான பண ஒதுக்கீடை கொடுக்க கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்க சொன்னதாக சொல்லப்படுது. இதெல்லாம் மீறி சமல் rajapaksa குறித்த பணத்தை நட்டஈடாக பெற்றிருக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்தது மட்டுமல்லாம விசாரணையில இப்படியான வீடும் கிடையாது, இப்படியான இடமும் கிடையாது, இப்படியான கஞ்சும் கிடையாது, களஞ்சியமும் கிடையாது அப்படின்னு ஒரு விஷயம் விசாரணையில தெரிய வந்திருக்குது. அதனால இப்போது குறித்த செய்தியை வெளியிட்ட அந்த நாளிதழ் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கூடிய சீக்கிரம் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால சமல் rajapaksa விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு கைது செய்யப்படலாம். அது மட்டுமல்ல, இதுக்கு உடந்தையாக இருந்த அதிகாரிகளும் கைது செய்யப்படலாம் என்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பதை பார்க்க முடியுது. ரணில் விக்ரமசிங்க நட்டஈடு கொடுக்கிறாராமே, அப்ப நம்மளும் அந்த தன்சிலை அப்படி ஒன்று வாங்கி கொள்ளலாமே என்று சொல்ல ஆசையில போலியான ஆவணங்களை தயார்படுத்தி எந்த ஒரு பாதக செயலை செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு ஒரு விஷயம் இப்போது துல்லியமாக பேசப்படுவதையும் விமர்சிக்கப்படுவதையும் பார்க்க முடியுது. இத்தோட முடிஞ்ச அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவருடைய மகன் ஒரு சில தினங்களுக்கு முன்னால சசீந்திர rajapaksa லஞ்ச ஊழல் ஆணைக்குழுல 7.5 மணித்தியாலங்கள் உருட்டி பெரட்டி வறுத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுது. அது என்ன கேஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விவசாய அமைச்சு பாழாகிறதுக்கு காரணம் இவங்க தான். சீனாவிடமிருந்து உரத்தை இறக்கினாங்க. இறக்கின உரம் தரம் இல்லைன்னு சொல்லி அதை மீண்டும் நாட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. காசும் கிடையாது, உரமும் கிடையாது. நாட்டுக்கு ஏற்பட்ட நட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1382 மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டதாக சொல்லப்படுது. இதுக்கான விசாரணை ஓடிக்கொண்டது. கூடிய சீக்கிரம் தந்தை தனையன் என்ற பாகுபாடு இல்லாம கெகலிய ரம்புக்குள்ளையும் தனையனும் அங்கிருந்தது போல இவங்களையும் அனுப்பி வைக்கணும் என்பதுதான் அனைவருடைய பிரார்த்தனையும் இருக்கிறது. இந்த நாட்டினுடைய சாபங்களாகவும் சாபக்கேடாகவும் இருந்த இந்த ஊழல் என்ற விஷயத்துக்கு எதிராக எப்படியான நடவடிக்கை அரசு மேற்கொண்டு மஹிந்த ராஜபக்சவோட குடும்பத்தின் விஷயத்தில் எடுக்கப் போகிறது என்ற ஒரு விஷயத்தை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிகார ஆசனத்தில் உட்கார்ந்தா எங்க களவெடுக்கலாம், எங்க புடுங்கலாம், எங்க இழுக்கலாம், எங்க சேர்க்கலாம், எந்த வங்கியில எதை போடலாம் இந்த சிந்தனைகள் மட்டுமே தவிர நாட்டை முன்னேற்றணும், அதை அபிவிருத்தி செய்யணும் எந்த சிந்தனையும் இல்லை என்பதனால்தான் நாடு இப்படியான இடத்துக்கு வந்திருக்கிறது. எனவே அரசு இவர்கள் விஷயத்தில் கூடிய சீக்கிரம் கைது செஞ்சு இவர்களுக்கான விசாரணைகளை முன்னெடுக்கட்டும் என்ற விஷயத்தை கூறிக்கொள்றதோட அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 40 லட்சம் ரூபாய் மோசடியில ஈடுபட்ட ஒருத்தரை வந்து ஜனாதிபதி பொது மன்னிப்புல விடுதலை செஞ்ச ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்குது. நியாயமான விமர்சனம் தான். gotabayarajapaksa இதை செஞ்சாலோ, மைத்திரிபால சிறிசேன செஞ்சாலோ, அது ரணில் விக்ரமசிங்க செஞ்சாலோ யாரும் அலட்டிக் கொள்ள போவதில்லை. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஊழலுக்கு எதிரான கோஷத்தோட வந்தவங்க இவ்வளவு பெரிய அதிகாரத்தை மக்கள் நம்பி கொடுத்தாங்க. ஊழலுக்கு எதிரான அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு முடிப்பாங்க என்பதனால ஒரு ஜனாதிபதியே 40 லட்சம் ரூபாய் ஊழலோட சம்பந்தப்பட்ட ஒரு மனிதரை பொது மன்னிப்பில் விடுதலை செஞ்சது என்பது நியாயமான விமர்சனம். உண்மையிலே என்னென்ன நடந்த அப்படின்னு ஒரு விஷயத்தை தேடி பார்த்ததுல இவருடைய பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா WM Athula Thilakaratne என்பதுதான் இவருடைய பேரு. இவர் ஒரு வங்கியினுடைய முகாமையாளராக கடமையாற்றி இருந்தார். இந்த கால பகுதியில தான் கிட்டத்தட்ட 40 லட்சம் ரூபாய் ஊழலோட சம்பந்தப்பட்டதுனால வடமத்திய மாகாணத்துடைய மேல் நீதிமன்றத்தில் இவருக்கான ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்ட அந்த வழக்கும் ஓட ஆரம்பிச்சது. இறுதியாக குற்றவாளி என்று கருதி இவருக்கு நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, 5 வருடங்கள் ஒத்திவைக்கப்பட்ட 2 வருடங்கள் கடூழிய சிறை தண்டனையும் 20 லட்சம் ரூபாய் நட்டஈடாக செலுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொன்னது மட்டுமல்லாம இந்த பணத்தை செலுத்த முடியாட்டி 6 மாதம் கடூழிய சிறை தண்டனை என்ற ஒரு விஷயத்தையும் நீதிமன்ற தீர்ப்பாக வழங்கியது. இதுக்கு பிறகு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தவணையில பணத்தை கட்டணும்ன்றது விஷயத்துக்காக மட்டும் ஒரு வழக்கு ஓடிக்கொண்டிருந்தது. ஒரு கட்டத்துல இந்த பணத்தை இவரால் கட்ட முடியாது என்பதனால 6 மாதம் சிறைக்கு போற மாதிரி தீர்ப்பு அமைஞ்சதுனால இவர் சிறைக்கு போறாரு. இது எப்ப நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மே மாதம் 2ஆம் தேதி சிறைக்கு போறாரு. இதுக்கு பிறகு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்ற வெசக் தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதி அவர்களால் வந்து பல கைதிகள் விடுதலை செய்யப்பட்டாங்க. இந்த கைதிகள் விடுதலையில என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 388 பேருடைய பெயர்கள் ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பப்படுது. அந்த விஷயங்களை பரிசீலனை செய்த ஜனாதிபதி அவர்கள் கையொப்பமிட்டு அந்த ஒரு கச்சிதமா நடக்கிற இந்த விடுதலைக்குள்ள குறித்த அதுல திலகரத்னையும் அந்த சிறையிலிருந்து வெளியில வந்துடுறாரு.
பிறகு அது நடக்கிற தேதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் 12ஆம் தேதி. இந்த கேஸ்ல இவர் உள்ளுக்கு இருந்தது வெறுமனே 10 தினங்கள். இதுக்கு பிறகு தவணை முறையில் பணத்தை கட்டுகின்ற இந்த வழக்கினுடைய வழக்கு விசாரணை வருகின்ற பொழுது இந்த குறித்த நபர் வந்து சந்தேக நபர்கள் ஏறுகின்ற கூண்டுல ஏற நிக்க ஆரம்பிக்கிறாரு. நின்ற போதுதான் நீதிபதி உற்று கவனிக்கிறாரு, இவர் சிறையிலிருந்து வர வேண்டியவர் எப்படி சாமானிய மனிதனுடைய ஆடைகளோட வந்தாரு, இவர் எப்படி வெளியே வந்தாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை கேள்வியா கேட்ட பொழுதுதான் சிறைச்சாலை அதிகாரிகள் சொன்னாங்க, இவரை கடந்த வெசக் தினத்துல ஜனாதிபதி பொது மன்னிப்புல விட்டாச்சு அப்படின்னு சொன்ன உடனே இந்த ஒரு வழக்கு இதுக்கு மேல கொண்டு போவதற்கு முடியாது என்று சொல்லி நீதிபதி என்ன பண்ணினாங்கடா, இவரோட வழக்கை தள்ளுபடி செஞ்சு அவர் அந்த வழக்கிலிருந்து விடுதலை செஞ்சு வீட்டுக்கு அனுப்பி வச்சாரு. காரணம் என்ன, ஜனாதிபதி பொது மன்னிப்பு கொடுத்தாச்சு, இதுக்கு மேல இந்த வழக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவங்கள முடிச்சாங்க. இதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னா, இந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறினதுக்கு பின்னால இது குறித்து முதலாவதாக ஜனாதிபதி செயலகம் ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த வெசக் பண்டிகையில கிட்டத்தட்ட 388 பேரை விடுதலை செய்கின்ற அந்த பேர் லிஸ்ட்ல வந்து இந்த அதுலையினுடைய பேர் கிடையாது என்ற ஒரு விஷயத்தை சொன்னதுனால சிறைச்சாலை நிர்வாகம் மீது பழி விழ ஆரம்பிக்குது. அப்ப எதனால இவங்க விட்டாங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழ ஆரம்பிக்குது. பதிலுக்கு சிறைச்சாலை நிர்வாகம் சார்பாக சொல்லப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜனாதிபதி பொது மன்னிப்புங்கள் இவர் விடுதலை செய்யப்படல, சாமானிய கைதிகள் ஒரு கேஸ்ல எப்படி விடுதலை செய்கின்ற பொறிமுறை இருக்கும், அந்த பொறிமுறையில தான் வெளியே வந்தாரா அப்படின்னு ஒரு விஷயத்த அவங்க சொன்னாங்க. இந்த ரெண்டும் ஒன்றுக்கொன்று முரணாக இருப்பதை பார்க்கிற சந்தர்ப்பத்துல பல்வேறு கேள்விகள் எழ ஆரம்பிக்குது. ஒரே பேர்ல 2 பேர் இருந்தாங்களா, ஆள்மாறாட்டம் காரணமாக இந்த ஒரு விஷயம் நடந்ததா என்ற ஒரு விஷயம் முதலாவது கேள்வியா வருது. அப்படியாக இருந்தால் அப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. முன்னெழுத்துக்களும் ஒன்றாக பேரும் ஒன்றாக இருப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது என்பது தெரிய வருது. ரெண்டாவது விஷயம் வந்து, ஜனாதிபதி பொது மன்னிப்புல இவங்க விடுதலை செய்யப்படல, இவர் வந்து ஒரு சாமானிய கைதி எப்படி விடுதலை செய்யப்படுவாரோ அப்படித்தான் விடுதலை செய்யப்பட்டாரு சிறைச்சாலை நிர்வாகம் இப்போது சொல்வது என்பது மன்றத்து சொன்ன ஒரு விஷயத்துல முரண்பாடு இருப்பதை பார்க்க முடியுது. மன்றில் என்ன சொன்னாங்கண்டா, இவர் வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாரு ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் என்று சொன்னதுனால அப்படியாக இருந்தால் அது உண்மையா இது பொய்யா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறத பார்க்க முடியுது. அல்லது திட்டமிட்டு சிறைச்சாலை நிர்வாகம் இந்த ஒரு விஷயத்தை செய்ததா என்ற கேள்வியும் இருக்குது. காரணம் என்னடா, பல்வேறு காலகட்டங்கள்ல சிறைச்சாலை நிர்வாகங்கள் மீது பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுவதை பார்க்க முடியுது. கடந்த ஒரு தினத்துல வந்து ஒரு சிறைச்சாலை அதிகாரி கைது செய்யப்பட்டாரு. காரணம் என்னடா, குடுவை உள்ளுக்கு கொண்டு போறதுக்கான முயற்சி எடுத்தாரு அப்படின்னு கையமையமா பிடிபட்டதை பார்க்க முடியுது. இதுக்கு பிறகு ஜனாதிபதி செயலகம் என்ன சொல்லிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிஐடியில ஒரு கம்ப்ளைண்ட் போட்டதாக சொல்லப்படுது, இதை விசாரிச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. எனவே இங்க அதிகாரிகளுடைய அசம்பந்த போக்கா அல்லது அரசுக்கு எதிராக அவங்க செயற்பட ஆரம்பிச்சிருக்கிறாங்களா, அரசுக்கு கட்டுப்படாத ஒரு போக்கில் போகிறார்களா அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் இது வெளியில் சொல்வதாகத்தான் பார்க்கப்படுகிறது. என்னதான் இருந்தாலும் மக்கள் பணங்களோடு சம்பந்தப்பட்டவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும். எனவே ஜனாதிபதி செயலகம் என்பதும் அரசு நிறுவனம், சிறைச்சாலை அதிகாரிகள் என்பதும் அரச நிறுவனத்துக்கு இருப்பவர்கள். எனவே ஒரே நேர்கோட்டில் பயணித்தால் மட்டும்தான் நிச்சயமாக மக்களுடைய அபிலாசைகள் நிறைவேறும் என்பது மீசான் டிவியினுடைய பார்வை. பொறுத்திருந்து பார்க்கலாம் அரசு எப்படியான விசாரணைகளை முன்னெடுக்கப் போகிறது. என்னதான் இருந்தாலும் மஹிந்த ராஜபக்சக்களை சுற்றி வைக்கப்பட்டிருந்த பொறிகள் இப்போது கச்சிதமாக நடந்துருவதை பார்க்க முடிகிறது. எனவே கூடிய சீக்கிரம் இவர்கள் கைது செய்யப்பட்டு முழுமையான விசாரணைகள் செய்யப்பட்டு இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்களுக்கு தகுந்த தண்டனை கொடுப்பதனால் இந்த நாடு ஊழலிருந்து விடுபடலாம் என்று meezantv மட்டுமல்ல மக்களுடைய நம்பிக்கையும் அதுதான். அந்த ஒரு விஷயம் கச்சிதமாக நடக்கட்டும் என்ற பிரார்த்தனை. மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.